ஆண்டவர்களே வணக்கம். இப்போ நம்ம திருநெல்வேலி தாமிரபரணி ஆறில் வெள்ள அபாயம் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லை, வெள்ளம் வந்து தண்ணி கூடிட்டே இருக்கு. டைமு டைமு தண்ணி கூடிட்டே இருக்குது. இப்போ மேக்சிமம் கரண்ட்டு போயிட்டு தண்ணி வந்து ரோட்டுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஊருக்குள்ளே வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். அதனால் கூடி சீக்கிரம் ஆத்தோரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக இடத்த ஷிஃப்ட் பண்ணிக்காங்க. ஏய் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரோட்டுக்கு வந்துட்டு எல்லாமே அங்கே அங்கே யாருக்குமே அந்த பழைய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. அந்த பனை எல்லாம் ஃபுல்லாக மூடி இருந்துச்சு. இப்போ பனைக்கு பாதி வந்துட்டு கண்டிப்பாக பனையெல்லாம் மூ மூடுற லெவலுக்கு தண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மழை இன்னும் ரெண்டு நாள் இருக்குன்னு இருக்காங்க. ரெண்டு நாளுங்கும் போது மூணு நாள் ஆகலாம். சப்போஸ் ஒரே நாளில் மழை வந்து சூப்பராக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் மழை அதிகமாக இருக்கும். அந்த சைடும் பாருங்கள், மேலே அங்கே காட்டுறான், அங்கே பாருங்கள், அங்கேருந்து வர்றது. இந்த இது நீங்கள் வந்து குளமோ இல்லை கால்வாயோ ஆறோ நினச்சிடாங்க, இது வயல். இந்த வயலில் இப்போ ஆற்றுன்னு இங்கே வந்துட்டு அப்படி இங்கே காட்டுறா. அப்படி இங்கே பாருங்கள், இது எல்லாமே வயல் தான். அந்த வயலில் இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்கள், அந்த வயலில் ஏறிக்கிட்டு இருக்கு. இப்படி ஃபுல்லாக தண்ணி தான். அப்படி இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா ஆறு இங்கே தான் இருக்குது, அங்கே இருக்குது ஆறு. இங்கே வரைக்கும் தண்ணி வந்துட்டு இந்த அந்த பனைக்கு அந்த பக்கம் பூரா வயல் தான், அதெல்லாம் முங்கிட்டு அதான் ஏறிட்டேன். பாக்கிய வயல்லாம் முங்கி போச்சா? இந்தா அதான் முங்கிட்டல. ஆ அதான் முங்கிட்டு அங்கே வரைக்கும் வந்துட்டேன். எழுத்து வருங்களா? ஆ
வாப்பா, கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ சரிங்க. முங்கியே போச்சா? பாக்கியம் வயலில் போகிற முட்டை மட்டை கிட்டெல்லாம் கிடக்கா? ஆ அண்ணா போகிறோம்ல, எல்லாம் போ இதாயிட்டா.